வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி சிந்திப்போம். விதி வலியதா அப்படிங்கிறதான் தலைப்பு. ஏன் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொன்னால், சமீபத்தில் நடந்த அந்த துயரமான ஒரு சம்பவம். அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத பிற்பாடு பார்ப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் முப்பத்தி எட்டு ஊழ், குறள் எண் வந்து முந்நூற்றி எண்பது. ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துறும். ஊழ் அப்படின்னு சொன்னால் விதி அப்படின்னு தான் வந்து பெரும்பான்மையானோர் பொருள் கொள்வாங்க. ஆனால் ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அது ஒரு இயற்கை முறைமை, அதாவது முன்வினை பயன். நீங்கள் என்ன ஒரு தீங்கு செய்கிறீர்களோ அந்த தீங்கு உங்களை உடனடியாக பாதிக்கும். அப்படி இல்லை என்றாலும் கூட உங்களுடைய சந்ததியினரை பாதிக்கும், அவர்கள் வருந்தும்படி செய்துவிடும். அதனால் தீய செயல்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரை, கொஞ்சம் பயமுறுத்துகிறார். தீய செயல்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விதி தலை விதி அப்படின்னு எதுவுமே கிடையாது. விதி இருக்குது, ரூல்ஸ் நிறைய இருக்குது. நாம் எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு விதிகள் இருக்குது. சாலையில் பயணிக்கும் பொழுது நம்ம இப்படி தான் பயணிக்கணும்னு சொல்லிட்டு விதிகள் இருக்குது, ரூல்ஸ், விதி இருக்குது. அதை நாம் பின்பற்ற வேண்டும். விதியை வந்து நாம் மீறக்கூடாது. மீறினாலும் தண்டனைக்கு உள்ளாவார்கள் அப்படிங்கிறது தான் முக்கியமாக ஐயனும் சொல்கிறாரு, நாமளும் சிந்திக்க வேண்டியது அதுதான். ஆகையினால் விதியை வந்து வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, கடைப்பிடிக்க வேண்டும். ஆக விதி விதின்னு சொல்கிறோமே, நம்ம அந்த விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வெல்ல முடியும். நான் முயற்சி பண்ணணும். விதி அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது, தலை விதின்னு எதுவுமே இல்லை. இன்னார் வந்து இதைத்தான் செய்யணும், இன்ன தொழில் தான் செய்யணும், இன்ன படிப்பு தான் படிக்கணும், இவ்வளோ நாள் தான் நீங்கள் வாழணும் அப்படிங்கிற ஒன்றுமே கிடையாது. விதியை மதியால் வெல்ல வேண்டும். அதுதான் வந்து ஒரு மனிதருக்கு சிறப்பு. எப்படி தான் வந்து நம்ம முயற்சி செய்தாலும் சமயத்தில் விதியை மதியால் வெல்ல முடியாத ஒரு சம்பவமும் நடந்து போய்விடுகிறது. அது வந்து அந்த சம்பவம் சமீபத்தில் நடந்து ஏறியது. அந்த சகோதரிக்கு மார்பக புற்றுநோய். அந்த புற்றுநோய்க்காக அவர்கள் பல மருத்துவமனைகளுக்கு ஏறி இறங்கி பல ஆயிரங்கள் செலவு பண்ணி பல நாட்கள் கடுமையான துன்பத்துக்கு ஆளாகி அப்புறம் ஒரு மருத்துவமனையில் ஒரு நல்ல மருத்துவம் பார்த்து அந்த நோய் படிப்படியாக குணமடைந்து வருகிறது. சமீபத்தில் மருத்துவ பரிசோதனையில் அவர்களுடைய நோய் முற்றிலும் குணமாகிவிட்டது. அதாவது தொண்ணூற்றி எட்டு சதவிகிதம் குணமாகிவிட்டது. நீங்கள் வென்று விட்டீர்கள், உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் வாழ்த்து சொல்லி அனுப்புகிறாங்க. அவர்கள் வந்து பஸ் நிலையம் வந்து இரவில் பஸ்ஸு பிடிச்சி ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஊருக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் விபத்து. பேருந்து ஓட்டுநர் கண் அசந்து விடுகிறார். இரவு முன்னால் சென்ற வாகனத்தின் மீது மோதி அந்த நேரத்தில் பெரிய அளவில் விபத்து இல்லை, பயணிகள் இல்லை, பாதிப்பு இல்லை, குறைவான பயணிகள் தான். இந்த சகோதரி முன்னாடி சீட்டில் டிரைவருக்கு அருகில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த சீட்டே கலண்டு கீழே போய் விழுந்துருச்சு. அவர் மீது பஸ் சக்கரம் ஏறிவிட்டது. எப்படி பாருங்க. இதுதான் வந்து விதினா இதுதான் விதி. அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்த ஒரு சூழ்நிலையில் அதன் பிறகும் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம விதி வலியதா அப்படின்னு நம்ம யோசிக்க தோன்றுகிறது. அவர்களுடைய கணவர் மற்றும் உறவினர்கள் பட்ட துன்பங்களை சொல்ல இயலாது. இப்படி சமயத்தில் விதியை வெல்ல முடியாத ஒரு சூழ்நிலையும் ஆகிவிடுகிறது. அதைத்தான் வந்து ஐயன் சொல்கிறாரு, ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். நம்ம வேறொரு செயல்பாட்டில் இறங்கினாலுமே, விதியை மாற்ற முயற்சி செய்தாலுமே கூட சமயத்துக்கு அது பலிக்காமல் போய்விடுகிறது, விதியே வென்று விடுகிறது அப்படின்னு ஐயன் வந்து இந்த குறளில் ஒரு அனுபவ அறிவுரையை நமக்கு சொல்கிறார். ஆக இந்த ஊழ் அதிகாரத்திலிருந்து இந்த குறள் விதி வலியதா அப்படிங்கிற தலைப்பு உங்களுக்கு ஓரளவுக்கு சிந்திக்க வைத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.